வணக்கம் நண்பா, welcome back to வர்ணங்கள் ஆயிரம். மீண்டும் ஒரு வர்ணங்கள் ஆயிரம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் தான் உங்கள் சல்லு. ஸோ எஸ், இணைய நிகழ்ச்சியையும் மங்களகரமாக ஆரம்பிச்சாச்சு. ஸோ நீண்ட காலங்கள் தொடர்ந்தா இல்லை, போன வாரம் வந்திருப்பேன் இதே நிகழ்ச்சியில் உங்களோட சந்திக்கிறதுக்காக. போன வாரம் பார்த்த கண்டென்ட் வந்து ரொம்ப இன்டென்ஸான கண்டென்ட்டுங்க. மலையில் நனையிறது மூலியமாக என்ன மாதிரியான ஒரு நோய் ஏற்படலாம், அது வந்து சின்ன மலையா பெரிய மலையா அப்படிங்கிறத வந்து மாற்றி மாற்றி மாறி மறந்து நாங்கள் சொல்லி கொடுத்துருந்தோம். அப்படி இருக்கும்போது இன்றைக்கும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு செல்ஃப் கேர் சப்ஜெக்ட் தான் நம்ம பேச போகிறோம். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஆரம்பத்தில் ஆரம்பப்படுத்துறதும் இவன் தான், இறுதியில் நிற்க போகிறதும் இவன் தான் அப்படிங்கிறது. ஏன்னா ஓடிக்கிட்டே இருப்பான். அவங்களோட வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து என்னதான் எல்லா உடம்புல இருக்கிற எல்லா பகுதிக்கும் ரிலாக்ஸேஷன் கொடுத்தாலும் ஹார்ட், இதயம் அப்படிங்கிறவன் வந்து ஓடிக்கிட்டே தான் இருப்பான். ஏன்னா அவன் ஓட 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 தான் நீங்கள் உயிரோட ஓட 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 இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால. But end of the day அவன் நிற்கும் போது நீங்களும் நின்றுவீங்க, அதாவது உங்களோட வாழ்க்கையும் முடிஞ்சிரும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ எஸ், இன்னைக்கு இதயத்தை பற்றி நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறோம். அதாவது இதய துடிப்பு மூலியமாக என்ன மாதிரியான விஷயங்களை நாங்கள் புரிஞ்சுக்கலாம், நம்மளோட உடம்பு என்ன மாதிரியான ஒரு நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பேச போகிறோம். அதையும் தொடர்ந்து நம்ம இன்னைக்கு ஃபேஷனில் ஒரு டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட்டை பேச போகிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ உங்களுக்கும் ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன, ஃபேஷன் என்ன ப்ரோ சொல்கிறீங்க அப்படி இல்லை, பசங்க உடுத்துகிற ட்ரெஸ்ஸுக்கும் பொண்ணுங்க உடுத்துகிற ட்ரெஸ்ஸுக்கும் இருக்க போகிற டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத தான் பேச போகிறோம். ஏன்னா பொண்ணுங்க மாதிரி உடுத்துகிற பசங்க இருக்காங்க, பசங்க மாதிரி உடுத்துகிற பொண்ணுங்களும் இருக்காங்க. நான் பார்க்க நல்லா இருக்குல்ல. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து நம்ம முடிஞ்ச வர பொண்ணுங்க மாதிரி உடுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுனால பொண்ணுங்களுக்கு இருக்கிற ரூல்ஸ் என்ன, பசங்களுக்கு இருக்கிற ரூல்ஸ் என்ன. ப்ரோ என்ன ப்ரோ சொல்கிறீங்க, ஃபெமினிஸ்ட்லாம் ஓடி ட்ரெஸ்ஸிங்கில் வந்து சின்ன சின்ன டிஃப்ரென்சஸ் இருக்குங்க. இப்போ ஆண் மாதிரி உடுத்தக்கூடாது பெண் மாதிரி உடுத்தக்கூடாதுன்னா கிடையாது. ஒரு ஆணுக்கு இந்த மாதிரி இருந்தால் அழகாக இருக்கும், ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி இருந்தால் அழகாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பேச போகிறோம். அதையும் தொடர்ந்து இன்றைக்கி ஆட்டிடியூட்லையும் சூப்பரான கண்டென்ட் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி எடுத்துக்காட்டில் ஒரு ஹாலிவுட் ஆக்டர் இருக்கார், ரயன் காஸ்லின் அப்படின்னு சொல்லப்படுறாரு. லிட்டரலி மீ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நபர் தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய டிப்ரெஸ்டு மென்ஸுக்கு வந்து ஒரு லிட்ரலி மீயாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவர் தான் நம்மளோட ரயன் காஸ்லின் அப்படின்னு சொல்லப்படுற ஆக்டர். ஏன்னா இவரோட படங்கள் எல்லாத்துலேயுமே any day any time anywhere வந்து டிப்ரெஸ்டாக இருக்கிற மாதிரி தான் இருப்பார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவரையும் கூட்டு வந்திருக்கிறோம். அவர்கிட்ட இருந்து ஒரு சூப்பரான எடுத்துக்காட்டு பார்க்கறதுக்காக தயாராக இருக்குது. அதோட தொடர்ந்து நாங்கள் நிகழ்ச்சியை முடிச்சுக்குவோம். ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி வாங்க போகலாம் நிகழ்ச்சிக்குள்ளே. ஓகே சோல்ஜர்ஸ், இன்னைக்கு நிகழ்ச்சியை மங்களகரமாக ஆரம்பிச்சாச்சு. சோல்ஜர்ஸ் அதாவது என்னோட போராளிகளே அப்படின்னே சொல்லலாம். போராளிகளை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஃபேஷன் டிப்ஸாக இருக்கலாம், செல்ஃப் டிப்ஸாக இருக்கலாம், செல்ஃப் கேர் டிப்ஸாக இருக்கலாம், அதையும் தொடர்ந்து ஆட்டிடியூடாக இருக்கலாம், அதுக்கப்புறமா ஒரு எடுத்துக்காட்டு, கடைசியாக இதையாச்சும் பார்த்து கொஞ்சம் புரிஞ்சுக்கங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கலாம். இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து சேர்க்கறது வழக்கமாக இருக்கும். இன்னைக்கு நிகழ்ச்சியையும் மங்களகரமாக ஆரம்பித்தனால இன்னைக்கு எதை வச்சு ஆரம்பிக்க போகிறோம்? ஃபர்ஸ்ட்டு ஃபேஷன் வருமா, ஃபிட்னஸ் வருமா, ஆட்டிடியூட் வருமா, அப்படி இல்லைன்னா எடுத்துக்காட்டு வருமா அப்படின்னு பல கேள்விகள் உங்களுக்கு இருக்குதா இருக்கும். ஸோ அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கலாம். கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் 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 கொஞ்சமாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறது தான் என்னோட பிளானு. ஸோ நம்ம இன்னைக்கு ஆரம்பிக்க போகிறது ஃபேஷன், ஆடைகளில் இருந்து தான். ஸோ ஆடைகள் அப்படி இல்லைன்னா ஃபேஷன் அப்படின்னு வரும்போது ஆண்களுக்கு ஒரு ஃபேஷன் இருக்குது, பெண்களுக்கு ஒரு ஃபேஷன் இருக்குது. ப்ரோ என்ன சொல்கிறீங்க, பொண்ணுங்க பசங்க மாதிரி உடுத்தக்கூடாதா, பசங்க பொண்ணு உடுத்தக்கூடாது, பொண்ணுங்க பசங்க மாதிரி உடுத்தக்கூடாதா அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். நிறைய பெண்கள் வந்து பசங்க மாதிரி உடுத்துறது வழக்கமாயிருச்சு. பட் அதுலேயுமே கூட பெண்கள் பசங்க மாதிரி உடுத்ததுலையுமே கூட அவங்களுக்குன்னு சில பல ரூல்ஸ் இருக்குது. சரியா? அவங்களுக்குன்னு சில பல ரூல்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒரு பையன் ஷர்ட் உடுத்துறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவனோட ஷர்ட் வந்து ஆல்மோஸ்ட் அவனோட ஹிப்ல இருந்து இன்னொரு 2 இன்ச்சு கீழே தான் இருக்கும். அப்போ தான் அது ஒரு ஷர்ட் மாதிரியே ஃபீல் ஆகும். பட் பெண்கள் வந்து அப்படிலாம் உடுத்த மாட்டாங்க. அவங்க வந்து ஒன்று ஹிப்புக்கு மேலே கூட உடுத்துவாங்க, இல்லைன்னா ஹிப்போட லென்த்து கொடுத்துவாங்க, அப்படி இல்லைன்னா கட்டி கூட வச்சுப்பாங்க. ஓகே, இந்த மாதிரி சில பல டிஃப்ரென்சஸ் இருக்கும். பொண்ணுங்க உடுத்துறது பசங்களோட உடுப்பு மாதிரியே இருந்தாலும் பார்க்கும்போது தெரியும் அது பொண்ணுங்க உடுத்துகிற உடுப்பு தான் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி சில பல டிஃப்ரென்சஸ் இருக்கும். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ ஃபிட் ஆகுறது எப்படி அப்படிங்கிறத தான் பேச போகிறோம். ஒவ்வொன்றுக்குமே கூட தொடர்ந்துமே கூட என்ன தான் ஒரே துணியாக இருந்தாலும் ஃபிட் ஆகிற விதம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், பொண்ணுங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதை தான் நம்ம தொடர்ந்து பேச போகிறோம். வாங்க போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது சில் அவுட் ஃபிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷில் அவுட் அப்படின்னு சொல்கிறது வந்து நீங்கள் இப்போ ஒரு ஷேடோவில் நிற்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஷேடோனா நீங்கள் வந்து ஃபுல்லாக ஒரு இருட்டில் நிற்கிறீங்க, பின்னாடி ஒரு பேக் லைட் இருக்குது. சரியா? அந்த ஒரு பேக் லைட்டில் உங்களோட ட்ரெஸ்ஸிங்கோட பொசிஷன் வந்து உங்களோட துணிமணியோட பொசிஷன் வந்து உங்களோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி அழகாக காட்டுது. சரியா? இப்போ உதாரணத்துக்கு தலைவரோட ஒரு விஷுவல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த விஷுவலில் வந்து அவரோட ஃபோட்டேஜில் வந்து பின்னாடி ஒரு லைட் இருக்குது, பேக் லைட் இருக்குது. அந்த ஒரு லைட்டில் இவர் வந்து அழகாக தெரிகிறாரு. சரியா? இவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, இவருக்குன்னு ஒரு ஃபார்மேஷன் இருக்குது, இவரோட ட்ரெஸ்ஸிங் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி தான் இது வந்து ஒரு இடத்துல பார்க்க அழகாக தெரியுது. இது தலைவராக இருக்கலாம், தளபதியாக இருக்கலாம், சிவகார்த்திகேயனாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். அவங்களோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு ஷேடோ தெரியுது தெரியுமா? அது வந்து பொண்ணுங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். When it's come to women, okay, பொண்ணுங்களுக்கு வந்து அந்த ஒரு ஷேடோவில் தெரிகிற உருவம் வந்து ரொம்ப கேர்வ்டாக இருக்கும். அவங்களோட ஸ்ட்ரக்சர் ரொம்ப அழகாக தெரிகிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் சொல்லலாம் ஓவர் சைஸாக உடுத்துறாங்க தானே ப்ரோ, அதில் எங்கே ஸ்ட்ரக்சர் அழகாக தெரியுது அப்படின்ட்டு. ஓவர் சைஸ் உடுத்துறவங்க கூட அவங்களோட ஸ்ட்ரக்சர் அழகாக தெரிகிறதுக்காகவே ஓவர் சைஸ் உடுத்துவாங்க. ஓகே, இப்போ உதாரணத்துக்கு அவங்களோட பேண்ட்ஸ் எல்லாமே வந்து டைட்டாக இருக்கும். அப்படி இல்லை அவங்க வந்து ஒரு டாப் மாதிரி உடுத்துறாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு ஃப்ராக் மாதிரி உடுத்துறாங்கன்னா அதுலேயுமே கூட அவங்களோட ஹிப் போர்ஷன் பார்த்தீங்கன்னா அவங்களோட இடுப்பு பகுதி இருக்குது தெரியுமா, அதில் வந்து ஒரு சுருக்கம் இருக்கும். எதுக்காகன்னா அவங்களோட கர்வ்ஸ், அவங்களோட அந்த உடம்போட வலைத்தளம் இருக்குது தெரியுமா, அது எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக காட்டுறதுக்காக தான். சரியா? அவங்க வந்து ஒரு ஆர்ட், அவங்க ஒரு பெண் அப்படிங்கிறதே வந்து ஒரு ஆர்ட், ஒரு கலை அப்படின்னே சொல்லலாம். அது வந்து ரொம்பவுமே அழகாக தெரியும். When it's come to men, பசங்க அப்படின்னு வரும்போது அவங்களோட ஷேடோவில் தெரிகிறது அவங்களோட பாடி மசில்ஸில் ரொம்பவுமே ஃபேவரட்டான ஷோல்டர்ஸ். ஓகே, தோள்பட்டை பகுதி தான் ரொம்ப அழகாக தெரியும். அதுக்கப்புறமா அவங்களோட ஷர்ட்டோட சின்ன ஒரு கர்வ் தான் இருக்கும். கர்வுமே கூட ரொம்பவுமே ஸ்ட்ரெயிட்னாக இருக்கும். அது வந்து இப்படி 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 போயிட்டு இருக்காது, இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். அதுவுமே கூட ஒன்று டவுனாக இருக்கும், இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். உள்ளே வந்திருக்கும், வெளியே வந்திருக்கும், அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்குமே தவிர டவுன் டவுன் டவுன்னு போயிருக்காது, ஒரு கர்வ் இருக்காது. ஓகேவா? அது வந்து பெண்களுக்காக படைக்கப்பட்டது, இது ஆண்களுக்காக படைக்கப்பட்டது. அதுக்கப்புறமா கலர்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ் அப்படின்னு வரும்போது பெண்களுக்கு வந்து ரொம்பவுமே அவங்களோட கலர்ஸ் ரொம்பவுமே லைட்டாக இருந்தால் பிடிக்கும். பசங்களுக்குமே கூட லைட்டான கலர்ஸ் பிடிக்கும். அதுலேயுமே கூட ஒரு மாதிரி டார்க்கான கலராக தான் இருக்கும். ஏன்னா உதாரணத்துக்கு ஒரு பேஸ்டல் கலர் எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்குவோமே, சரியா? ஒரு பிங்க் பேஸ்டல் கலர் எடுக்கிறோம், சரியா? அந்த ஒரு பிங்க் கலர் வந்து பெண்கள் உடுத்துகிற கலர் இப்படி இருக்கும், இதுவும் பேஸ்டல் தான். அப்படியே நீங்கள் பசங்க பக்கம் வந்தீங்கன்னா அவங்களோட பிங்க் பேட்டர்ன் வந்து ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே, கலர்ஸ் அப்படின்னு வரும்போது இப்படி தான் மாறுபடுது. அதையுமே தொடர்ந்து பேட்டர்ன்ஸ் அப்படின்னு வரும்போது பெண்களுக்கு நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஓகே, ஒரு பூக்கள் நிறைந்த ஒரு பிரிண்ட்டாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து செக்லேயே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான செக்ஸாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா குட்டி குட்டியான டாட்ஸாக இருக்கலாம், அதுக்கப்புறமா வந்து உதாரணத்துக்கு எம்ப்ராய்டரிஸாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அவங்களோட அந்த ஒரு கலைக்கு ஏற்ற மாதிரி அழகழகான பேட்டர்ன்ஸாக இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு முன்னாடி எங்கள் அம்மாலாம் நிறையா ஃப்ராக் உடுத்துவாங்க, கவன்லாம் உடுத்துவாங்க இல்லையா? அதில் வந்து பூக்கள் இருக்கும், இலைகள் இருக்கும், சில பல பேட்டர்ன்ஸ் இருக்கும். இது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். When it's come to பசங்க வந்து அவங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட். அவங்களோட பேட்டர்ன் எல்லாமே வந்து ஒரே காலகட்டத்தில் தான் இருக்கும், ஒரே சின்ன ஒரு கண்ணோட்டத்தில் தான் இருக்கும். என்னென்னா ஒன்று செக்காக இருக்கும், இல்லைனா ஸ்ட்ரைப்பாக இருக்கும், அப்படி இல்லைன்னா பிளெயின் கலராக இருக்கும். இதுதான் அவங்களோட பேட்டர்ன். பொண்ணுங்களுக்கு வந்து நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. அதனால் நம்ம இந்த 3 பேட்டர்ன் மெயின்டைன் பண்ணாலே பார்க்க அழகாகவே தெரியும், பசங்களாக அழகாகவே தெரியும். அப்படிங்கிறதுனால இது சூப்பரான பேட்டர்னாக இருக்குது. என்னதான் பல மெட்டீரியல்ஸில் பல விதத்தில் பல டிசைன்ஸ் வந்திருந்தாலும் the real men always wear check and stripe and plain அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஓகே, அடுத்ததாக இருக்கிறது வந்து மெட்டீரியல்ஸ். மெட்டீரியல்ஸ் அப்படின்னு வரும்போது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, பெண்களுக்கு வந்து அவங்களோட கர்வ்ஸை ஃப்ளெக்ஸ் பண்ணுறது ரொம்ப அழகான ஒரு விஷயம் அப்படின்னு. ஏன்னா அவங்க ஒரு கலை தான், அதனால ரொம்பவுமே கர்வ்ஸ் எல்லாம் அழகாக தெரிகிற வரைக்குமே அழகு தான். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி மெட்டீரியல்ஸ் அவங்க யூஸ் பண்ணவும் வேணும் அப்படிங்கிறதுனால ரொம்பவுமே தின்னான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. தின்னான மெட்டீரியல்ஸாக இருந்தாலும் அது வந்து குவாலிட்டியான மெட்டீரியலாக தான் இருக்கும், அவ்வளோ சீக்கிரம்லாம் பழுதாகிறாது. தின்னான மெட்டீரியலாக இருக்கும், ரொம்பவுமே சிமிது மெட்டீரியலாக அப்படின்னு சொல்லலாம், சரியா? தின்னான மெட்டீரியலாக இருக்கும். அந்த ஒரு மெட்டீரியல் வந்து அவங்களோட உடம்போட கரெக்டாக ஒத்து போயிருக்கும், சரியா? அவங்களோட உடம்புக்கும் அவங்களோட அந்த ஒரு மெட்டீரியலுக்கும் வந்து பார்க்க கர்வ்ஸ் இன்னும் அழகாக தெரியும். பசங்க அப்படின்னு வரும்போது ரொம்பவுமே ஹார்டான மெட்டீரியல்ஸ் எடுப்போம், தின்னான மெட்டீரியல்ஸ் கிடையாது, கனமான மெட்டீரியல்ஸ் எடுப்போம், சரியா? கனமான மெட்டீரியல்ஸ் எடுக்கும்போது உங்களோட பாடியில் மசில்ஸ் கம்மியாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தூக்கலாக காட்டும். அதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது அஃப்கோர்ஸ் உங்களோட மெட்டீரியல் தான். அதனால் தின்னான மெட்டீரியல்ஸ் ட்ரை பண்ணுறதை விட ஹார்டான மெட்டீரியல்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வெரைட்டி ஆஃப் ட்ரெஸ்ஸிங். ஆக்சுவலாக பசங்களுக்கு வந்து வெரைட்டி ஆஃப் ட்ரெஸ்ஸிங்கிறது வந்து ரொம்பவுமே கம்மி. ஷர்ட்டு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, பேண்ட்டில் ஒரு 3 டிஃப்ரென்சஸ் இருக்குமா, பேண்ட்டு, ஷூஸு, ஜாக்கெட்ஸு, அவ்வளோதான். என்ன ப்ரோ சொல்கிறீங்க, இதுக்கு மேலே இருக்கே. இது எல்லாமே வந்து இதுக்குள்ளே தான் வரும். ஓகே, நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு ஜாக்கெட் அப்படின்னு வரும்போது லெதர் ஜாக்கெட் ஒன்று இருக்குது, டெனிம் ஜாக்கெட் ஒன்று இருக்குது, ரெண்டுமே ஜாக்கெட்டு தான். ஓகே, ஆனால் பொண்ணுங்களுக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதில் பெரிய பிரச்சனையே இருக்குது. ஒன்று ஸ்கர்ட்டுன்னு வாங்கிங்க, டிஷர்ட்டு, ஷர்ட்டு, அதுக்கப்புறமா வந்து டாப்பு, ஓகேவா? அதுக்கப்புறமா வந்து ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸு, ப்ளவுஸோட டிஷர்ட்டு, ப்ளவுஸோட சாரி ப்ளவுஸோட டிஷர்ட் கிடையாது, ஸ்கர்ட்டோட டிஷர்ட், அதுக்கப்புறமா ஸ்கர்ட்டோட ப்ளவுஸு, இந்த மாதிரி பல வேரியேஷன்ஸ் இருக்குது. அவங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு when it's come to women's variations வந்து ரொம்ப டீப்பாக போயிடலாம், ரொம்ப தூரம் போயிடலாம். பசங்களுக்கு 4-5 வேரியேஷன் தான், அதையே கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டாலே போதும். ஸோ பொண்ணுங்களோட வேரியேஷனில் நம்ம கொஞ்சம் டாப்பாக உடுத்துவோம், இன்னும் லென்த்தியாக உடுத்துவோம் அப்படின்னு வந்துட்டிங்கன்னா ரொம்ப தப்பாயிடும். அதுக்கப்புறமா ஆக்சசரிஸ், நான் வந்து இதை வரிசையாக சொல்லணும்னு அவசியமே கிடையாது. பொண்ணுங்களுக்கு வந்து நிறைய ஆக்சசரிஸ் இருக்குது. நெக்லஸாக இருக்கலாம், இயரிங்ஸாக இருக்கலாம், அதுக்கப்புறமா அவங்களோட டிஃப்ரெண்ட்டான பிரேஸ்லெட்ஸாக இருக்கலாம், பேங்கிள்ஸாக இருக்கலாம், ரிங்காக இருக்கலாம், இங்கே போடுறதா இருக்கலாம், இங்கே போடுறதாக இருக்கலாம், இடுப்பில் போடுறதாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஆக்சசரிஸ் இருக்குது. ஆனால் பசங்களுக்கு வந்து 2-3 ஆக்சசரிஸ் தான். ஆனால் அதையுமே கூட பாஷாக குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணணும். ஒன்று வாட்சு, இன்னொன்று பிரேஸ்லெட்டு, இன்னொன்று சன்கிளாசஸ், இன்னொன்று ஷூ, இந்த மாதிரியான பெல்ட்டு, அப்புறம் வாலெட்டு, இந்த மாதிரி சில பல ஆக்சசரிஸ் தான். அதையும் குவாலிட்டியாக யூஸ் பண்ணிட்டாலே பார்க்க நல்லாவே இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப எஃபர்ட் போடணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் பொண்ணுங்களுக்கு அப்படி கிடையாது, நிறைய ஆக்சசரி யூசஸ் இருக்குது. அதனால் அவங்க நிறைய எஃபர்ட் போடணும். அப்புறமா சோசியல் அடிக்ஷன் அப்படின்னே சொல்லலாம். ஆக்சுவலாக சோஷியலாக இருக்கிறது, அதாவது சமுதாயத்தோடு ஒன்றிணைத்து போகிறது அப்படிங்கிறது பசங்களுக்கு ரொம்பவுமே ஸ்லோவாக தான் நடக்கும், மெதுவாக தான் நடக்கும். அவங்க வந்து சமுதாயத்தில் ஒரு விஷயத்தை வந்து ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க, அவங்க வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க, இப்படி பண்ணணும் அப்படிங்கிறத உடனே பண்ணிட மாட்டாங்க. கொஞ்சம் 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 கொஞ்சமாக தான் அவங்க அந்த ட்ரெண்டுக்குள்ளேயே வருவாங்க. பட் பொண்ணுங்க அப்படின்னு வரும்போது சமுதாயத்தில் ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பொண்ணாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக அடுத்த நொடியே அதை பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி கிடையாது, அவங்க பண்ணுற ஒவ்வொரு ஃபேஷனும் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கணும், சோஷியலாக இருக்கிறவங்களுக்கு, சமுதாயத்தில் இருக்கிறவங்க ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் புது புதுசாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. புது புது எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணும்போது பார்க்க அழகாகவும் இருக்கும், இன்னும் புதுசாகவும் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. பட் பசங்களுக்கு அந்த ஒரு எதிர்பார்ப்பே இருக்காது. அவனுங்க ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருப்போம். அப்புறமா ஃபிட், ஓகே, அதாவது உங்களோட ஃபிசிக்கோட எப்படி ஃபிட் ஆகுது அப்படிங்கிறது. பொண்ணுங்களுக்கு அஃப்கோர்ஸ் அவங்களோட கர்வ்ஸ், இடுப்பு, அவங்களோட மார்பு பகுதி, அவங்களோட தோள்பட்டை பகுதி, அவங்களோட வயிறு பகுதி அப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது. அவங்களோட பின்னாடி பகுதியாக இருக்கலாம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. பசங்களுக்கு ஃபிட் அப்படின்னு வரும்போது ஷோல்டர்ஸை முடிஞ்ச வரை ப்ராடாக வச்சுப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட வெயிஸ்ட், அதாவது அவங்களோட இடுப்பு பகுதி அப்படின்னு வரும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போ தான் ஷோல்டர்ஸ் பெருசாக தெரிஞ்சு இடுப்பு பகுதியில் கம்மியாக தெரிகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை அவங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை அவங்க வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அதாவது தேடி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, புதுசு புதுசாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பசங்க அப்படி கிடையாது, முடிஞ்ச வரை கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. எக்ஸ்பிரஸ் பண்ணுறதும் இருக்குதான், ஆனால் வந்து ரொம்பவுமே கம்மியாக இருக்கும். சமுதாயத்துக்கு காட்டணும் அப்படிங்கிறத அவங்க மெதுவாக தான் பண்ணுவாங்க. பொண்ணுங்க வந்து கொஞ்சம் ஏர்லியாகவே பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதனாலேயே நமக்கு எக்ஸ்பென்சஸ் கம்மியாக இருக்குது. அதாவது நம்ம என்ன தான் பண்ணாலும் நம்ம காசு செலவு பண்ணுறது கம்மியாக தான் இருக்கும் ஃபேஷனுக்கு. பட் பொண்ணுங்களுக்கு அப்படி கிடையாது, அவங்களோட ஃபேஷனில் செலவு பண்ணி தான் ஆகணும். Because அவங்களோட துணிமணியை பார்த்து ஜட்ஜ் பண்ணுறது அதிகமாக இருக்கும், நமக்குமே கூட தான். அதனால் அழகாக உடுத்துங்க, கரெக்டாக உடுத்துங்க. பெண்கள் மாதிரி உடுத்துறது அப்படிங்கிறது your choice, but still பெண்கள் மாதிரி உடுத்தாதீங்க. வாங்க போகலாம் இன்னைக்கான ஃபிட்னஸ் பகுதிக்குள்ளே.
ஓகே சோல்ஜர்ஸ், நம்ம இன்னைக்கு ஃபிட்னஸ் பகுதியில் பார்க்க போகிறது இதயம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம். ஸோ இதயம் அப்படின்னு வரும்போது உங்களோட நிறைய விஷயங்களை வந்து அதுதான் இண்டிகேட் பண்ணுது, சரியா? இப்போ உதாரணத்துக்கு எலக்ட்ரிக்கலாக ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் போர்டில் ஏதாச்சும் பிரச்சனைனா கரெக்டாக கடைசியில் இருக்கிற அந்த லைட்டில் தான் இண்டிகேட் பண்ணும். 3 இண்டிகேஷன் வந்துச்சுன்னா இதுக்கு மேலே ஓடாது, 4 இண்டிகேஷன் வந்துச்சுன்னா நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பல இண்டிகேஷன் இருக்கும். அதே மாதிரி தான் உங்களோட ஹார்ட், உங்களோட இதயம் வந்து எந்த அளவுக்கு இண்டிகேட் பண்ணுதோ அந்த அளவுக்கு உங்களோட பாடி கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கும்போது உங்களோட பிபிஎம் ரேட் வந்து எவ்வளோ அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான். பிபிஎம் அப்படின்னு சொல்லப்படுறது வந்து பீட் பர் மினிட். ஒரு நொடிக்கு உங்களோட இதயம் வந்து எந்த அளவில் துடிக்குது, எவ்வளவு துடிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். பீட் அப்படிங்கிறது இந்த லேப்டாப் லேப்டாப்புங்கிறது தெரியுமா, அது ஒரு பீட்டு. ஸோ அது வந்து ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை எத்தனை லேப்டாப் சொல்லுது அப்படிங்கிறத தான் நம்ம பேச போகிறோம். ஓகே, ஸோ அதை பொறுத்து உங்களோட ஹார்ட் ரேட் வந்து எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குது அப்படிங்கிறத டாக்டர்ஸ் ஜட்ஜ் பண்ணுவாங்க. அதுலேயுமே கூட சில பல சேஞ்சஸ் இருக்கலாம். ஸோ பிபிஎம் வந்து ஒரு நார்மல் பீப்புளுக்கு எப்படி இருக்கும், ஒரு அத்லத்துக்கு எப்படி இருக்கும், அப்படி இல்லைன்னா சும்மாவே இருக்கிற ஒரு ஆளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கலாமே. பிபிஎம் நார்மலாக இருக்கும்போது பிபிஎம் வந்து ஒரு நார்மல் பீப்புளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 60லேருந்து 100 தான் இருக்கும். ஓகே, ஒரு நிமிஷத்துக்கு 60லேருந்து 100 வாட்டி உங்களோட இருதயம் துடிச்சிச்சுன்னா உங்களோட அந்த ஒரு ரிலாக்ஸான இதயம் வந்து நார்மலாக இருக்குது, ஓகேவா இருக்குது. நார்மலாக இருக்கிற மனுஷனுக்கு ஓகேவா, அதாவது நீங்கள் சாதாரணமாக வேலைக்கு போவீங்க, வீட்டுக்கு வருவீங்க அப்படிங்கிற மனுஷனுக்கு வந்து ஒரு நிமிஷத்துக்கு 60லேருந்து 100 ரிலாக்ஸாக இருக்கும்போது, சும்மா இருக்கும்போது 60லேருந்து 100 வாட்டி துடிச்சிச்சுன்னா உங்களோட ஹார்ட் வந்து ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அத்லெட்ஸ் அப்படின்னு வரும்போது அது எப்படியுமே ரொம்பவுமே வேகமாக துடிச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஓடுவாங்க, தாவுவாங்க, அதுக்கப்புறமா குதிப்பாங்க, விளையாடுவாங்க அப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது அத்லெட் அப்படின்னு வரும்போது. அதனால் அவங்களோட ஹார்ட் ரேட் ரிலாக்ஸ் ஆகும்போது இன்னும் ஃபாஸ்ட்டாக தான் துடிக்கும், கம்மியாலாம் துடிக்காது. அதனால் ஒரு நிமிஷத்துக்கு அவங்களோட ஃபாஸ்ட்டாக இருக்கிற அந்த ஒரு பீட் வந்து 40லேருந்து 60 பீட்டு தான் இருக்கும். சரியா? 40லேருந்து 60 வாட்டி தான் லப்பு டப்பு துடிக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் நார்மலாக இருந்திருக்கோம், அப்போ வந்து ஹார்ட் ரிலாக்ஸாகவே இருந்தாலும் ரிலாக்ஸாக தான் இருக்கும். ஆனால் அத்லெட்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகுறது தான் அவங்களோட ரெஸ்டிங் டைமாக இருக்கும். அவங்களோட நார்மல் டைமே வந்து அந்த ஒரு ரிலாக்ஸேஷன் தான். அந்த மூமெண்ட்டில் 40லேருந்து 60 வீதம் தான் துடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு நிமிஷத்துக்கு 40லேருந்து 60 வாட்டி தான் இந்த ஒரு இருதயம் துடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நார்மல் அத்லெட் அப்படின்னு வரும்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் இதுலேயே வீட்டிலேயே சும்மாவே இருக்கிற ஒரு நபராக இருந்தீங்கன்னா இதை விட அதிகமாக கூட துடிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு 120லேருந்து 80 வரைக்குமே துடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ ரிலாக்ஸாக இருக்கும்போது உங்களோட ஹார்ட் எவ்வளோ ரிலாக்ஸாக துடிக்குதோ அதை பொறுத்து உங்களோட ஹெல்த் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஆனால் அத்லெட்ஸுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக துடிக்கிறதுக்கான ரீசன் அவங்களோட அந்த ஒரு ஹார்ட், அந்த ஒரு இருதயம் இருக்குது தெரியுமா, பிளட் ஃப்ளோவாக கரெக்டாக வச்சுக்கிறதுக்காக அதிகமாக துடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஆனால் ரிலாக்ஸாக இருக்கும்போதும் அதிகமாக துடிக்கிறதுக்கான காரணம், எஸ், அவங்க ரிலாக்ஸாக இருக்கும்போது ஒரு ரெஸ்ட்டை உணர்வாங்க. அது ஆல்மோஸ்ட் சீக்கிரமாக இருதயம் வந்து நார்மலான பீட்டுக்கு வந்துடாது. அந்த ஒரு நேரத்தில் கரெக்டாக மெதுவாக மெதுவாக தான் பீட்டை வந்து கம்மி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போது 40லேருந்து 60 வாட்டியாச்சு துடிச்சே தீரும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.
அதுக்கப்புறமா உங்களோட ஹார்ட் வந்து சீக்கிரமாக எவ்வளோ ரிகவர் ஆகுது, அப்படி இல்லைன்னா சீக்கிரமாக உங்களோட வேலைகளை செய்கிறதுக்கு உதவி பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்து உங்களோட ஹார்ட் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போது உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா விளையாடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு வேலைக்கும் சீக்கிரமாக உடனேக்குடனே உங்களோட ஹார்ட் வந்து ரியாக்ட் பண்ணி நார்மலாகவே வச்சிருக்கு உங்களை அப்படின்னா நீங்கள் ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படிங்கிறது தான் விஷயம். அதுக்கப்புறமா இல்லை நீங்கள் வந்து விளையாடும் போது கொஞ்சம் கஷ்டப்படுது அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்களோட ஃபிட்னஸில் ஏதோ பிரச்சனை இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி கேலரிஸ், ப்ரோட்டீன், கார்ப்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு வேலை பார்க்குறீங்க, அதிகமாக வேலை பார்க்குறீங்க, ஓடுறீங்க, தாவுறீங்க, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு மூட்டை தூக்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட இதயம் வந்து டப்பு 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 டப்புன்னு அடிச்சுக்கிட்டே இருக்குது, ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டே இருக்குன்னா அது ரொம்பவுமே அன்ஹெல்தியாக இருக்குது, நீங்கள் பார்த்துக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. பட் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு வேலைக்குமே டக்கு டக்குன்னு ரியாக்ட் பண்ணி நீங்கள் இருக்கிறத நார்மலாக தான் வச்சிருக்குன்னா ஹெல்த்தியாக இருக்குது, அதுக்கு நீங்கள் சந்தோஷம் தான் படணும். உங்களோட ஹார்ட் பீட் இர்ரெகுலராக இருக்குன்னா, அதாவது துடிக்கிறதை விட மாறாக இருக்குது அப்படின்னா, அதாவது ஹார்ட் அப்படின்னு வரும்போது நீங்கள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பிபிஎம் ரேட் இவ்வளோ தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி உங்களோட ஹார்ட் நார்மலாகவே துடிச்சிக்கிட்டே தான் இருக்கும், டக்கு டக்கு டக்குன்னு லப்பு டப்பு லப்பு டப்புன்னு துடிச்சிக்கிட்டே தான் இருக்கும். சில நேரங்களில் உங்களோட ஹார்ட்டோட அந்த ஒரு செயல்பாடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அப்படி இல்லைன்னா டக்குன்னு நின்றுது அப்படின்னு இருக்குன்னா உங்களோட ஹார்ட் ரொம்பவுமே வீக்காக இருக்குது. அப்படியும் இல்லை டக்குன்னு ஃபாஸ்ட்டாக துடிக்குது, சும்மா இருக்கும்போதே ஃபாஸ்ட்டாக துடிக்குது, டக்கு டக்கு டக்குன்னு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா அதுவுமே கூட அன்ஹெல்தியான ஒரு விஷயம். அப்படி இல்லை நான் வந்து நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஸ்லோ ஆயிடுறான் அப்படின்னு வந்துருச்சுன்னா அதுவுமே கூட ரொம்ப அன்ஹெல்தியான விஷயம். இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வீட்டில் இருந்தோ அப்படி இல்லைன்னா நிகழ்ச்சிகளை பார்த்தோ க்யூர் பண்ணிக்கிறது ரொம்பவுமே கஷ்டம். Go see a doctor. அப்புறமா உங்களோட மூடை பொறுத்து, அதாவது உங்களோட இருக்கிற நிலைமையை பொறுத்து, நீங்கள் யோசிக்கிற ஒவ்வொரு விஷயத்தை பொறுத்து, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்களா, சந்தோஷமாக இருக்கீங்களா, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா, அப்படி இல்லைன்னா ரொம்பவுமே யோசித்து மூழ்கிட்டீங்களா அப்படிங்கிறது வந்து உங்களோட ஹார்ட் ரேட்டை வச்சு ரொம்பவுமே அழகாக சொல்லிடலாம். எனக்கு தெரிஞ்சு இன்னொரு நபர் உங்களோட ஹார்ட்டில் கையை வச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும் நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்களா, கோவமாக இருக்கீங்களா. என் இதயத்தை தொட்டு சொல்லு அப்படின்வாங்க இல்லையா, படத்துலலாம் வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ண வரும்போது என் இதயத்தை தொட்டு சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதுக்கு காரணம் ஆக்சுவலாக நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டீங்கன்னா உங்களோட ஹார்ட் வந்து அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். பிரெயினோட இருக்கிற கனெக்ஷன் ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். பிளட் ஃப்ளோ வந்து அதிகமாக மூவ் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஒரு காரணத்தினால அதிகமாக துடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஒரு மூமெண்ட்டில் அதிகமாக துடிக்க ஆரம்பிக்கும். இதுவே நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கீங்களா, அஃப்கோர்ஸ் ஸ்லோவாக கரெக்டாக அது அப்படியே ஹம்பலாக துடிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்கன்னா டக்குன்னு ஸ்ட்ரெஸ் அட்டாக் ஆகி செத்துறாதீங்க. ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரிலாக்ஸ் ஆகுப்பா தம்பி. கடைசியாக சொல்ல வர்ற ஒரு விஷயம் தான், ஹார்ட் ரேட்டில் டக்கு டக்குன்னு சேஞ்சஸ் இருக்குன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டக்குன்னு நிற்கிது, டக்குன்னு ஓடுது, டக்குன்னு வந்து ஸ்லோ ஆகுது, நீங்கள் வந்து பண்ணுற வேலைக்கும் உங்களோட ஹார்ட் பீட்டுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக உங்களோட ஹார்ட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது. அதுக்கு என்னென்னலாம் காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வி. அந்த காரணங்களை நான் ஃபர்ஸ்ட்டு சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பாடியை ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நான் காரணங்களை சொல்ல போகிறேன். ஸோ பார்த்துக்கலாம், ஓகேவா?
டீஹைட்ரேஷன், தண்ணி குடிங்க. ஃபீவர், அதாவது சுகம் இல்லாமல் போச்சுன்னா அஃப்கோர்ஸ். அப்புறம் தைராய்டு இம்பேலன்ஸ் இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போயிட்டு டாக்டரை பார்த்துருங்க. இன்ஃபெக்ஷன், கரெக்டாக ஹெல்த்தியாக க்ளீனாக இருங்க. அப்புறம் ஹார்ட் டிசீசஸ், ஏதாச்சும் ஒரு இதய நோயாக கூட இருக்கலாம், இருதய நோயாக கூட இருக்கலாம், போயிட்டு செக் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு போகலாம் இன்னைக்கான ஆட்டிடியூட் பகுதிக்குள்ள. ஓகே சோல்ஜர்ஸ், ஸோ நம்ம இன்னைக்கு ஆட்டிடியூட்ல பார்க்க போகிறது சரியான விஷயத்தை செவிசாய்க்க வேண்டியது ரொம்பவுமே அவசியம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விஷயம். சரியா? ஸோ ஆக்சுவலாக நிறைய இடங்கள்ல நம்ம நிறைய விஷயங்களை கேட்குறோம், நிறைய பேர் உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது சரியானது எது அப்படிங்கிறது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகலாம். அந்த ஒரு மூமெண்ட்ல நீங்கள் என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட்டு நீங்கள் போகிற இடத்துலையோ, நீங்கள் இருக்கிற இடத்துலையோ, இல்லைன்னா நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ண போகிற ஒரு விஷயத்துலையோ, ஒரு விஷயத்தை பற்றி யாராச்சும் ஒருத்தர் ஒரு விஷயம் சொன்னார்னா டக்குன்னு எடுத்துக்காதீங்க. இன்னொரு நபரும் வந்து அதை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லுவார், அதையும் டக்குன்னு எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட்டு எல்லாத்தையும் கேளுங்க. இவங்க எல்லாரையும் தாண்டி அந்த ஒரு இடத்துல பல பேர் இருப்பாங்க, பல விஷயங்கள் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வாழ்றீங்க, இந்த ஒரு உலகத்தில் தான் வாழ போகிறீங்க, சரியா? அந்த ஒரு வாழ்க்கையில் பல விஷயங்களை நீங்கள் முகம் கொடுத்தே ஆகணும், சரியா? இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் உங்களோட அப்பா சொல்கிறாரு, ரோடுக்கெல்லாம் போகாத, ரோட்டுக்கு போனீங்கன்னா வந்து இப்படிலாம் நடக்கும், இப்படிலாம் பிரச்சனை இருக்கும், இப்படிலாம் வாழ வேண்டியது இருக்கும் அப்படின்னு. அப்படி சொல்கிறவர் தான் இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா அம்மா சொல்கிறாங்க, ரோட்டுக்கு போயிட்டு கடைக்கு ஏதாச்சும் போயிட்டு வாங்கிட்டு வா அப்படின்றாங்க. அவங்களையும் நம்பிட முடியாது. இன்னொரு பக்கம் உங்களோட ஃப்ரெண்டு வர்றான், டேய் ரோடுக்கு கூட வராமல் எதுக்குடா வாழ்கிற, உனக்கெல்லாம் எதுக்குடா இப்படி ஒரு வாழ்க்கை, நீலாம் எதுக்குடா வாழ்கிற அப்படின்ற. ஓகே, ஃப்ரெண்டு ஒரு பக்கம் சொல்ல, அம்மா ஒரு பக்கம் வெளியே போன, அப்பா வெளியே போகாதன்னு சொல்ல, உங்களுக்கு ஒன்றுமே புரியலல்ல. ஆக்சுவலாக இப்படி வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு ஒரு விஷயத்த பண்ணி ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணதுக்கப்புறமா இவங்க எல்லாரையுமே கேளுங்க. அப்பா எதுக்காக ரோட்டுக்கு போவேணான்னு சொல்கிறாரு, அங்கே இந்த மாதிரிலாம் பசங்க இருப்பானுங்கப்பா, இந்த மாதிரி கெட்ட பழக்கம்லாம் கற்றுக்க வேண்டியது இருக்கும்பா, ஸோ ரோட்டுக்கு போகாத. அப்போ ஆக்சுவலாக அவரோட நோக்கம் வந்து ரோட்டுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது, நீங்கள் ரோடுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது, நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுங்கிறது கிடையாது. இப்படிலாம் பசங்க இருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு பழக்கம் கற்றுப்ப நீ, அதுக்கப்புறமா தம் அடிக்கிறது சரக்கு அடிக்கிறது அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று கற்றுப்ப அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அப்பாவோட நோக்கம் அதுதான். இந்த பக்கம் அம்மா கடைக்கு போயிட்டு வான்னு தான் அனுப்புகிறாங்க, நீ போயிட்டு ரோட்லேயே கெடன்னு அனுப்பலை. ஓகே, ஸோ அம்மா சொன்னது கடைக்கு போயிட்டு வா, போனியா வந்தியான்னு இருக்கணும். ஃப்ரெண்டு சொல்கிறது என்னன்னா, நீ ரோடுக்கே கூட வராமல் எதுக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரி ஓகே, நான் ரோடுக்கு வர்றேன், ஆனால் நான் ரோட்லேயே கிடக்க மாட்டேன். ரோடுக்கு வந்ததுக்கு அப்புறமா நீ சொல்லுவ குடிக்காமல் எதுக்கு வாழ்ற அப்படின்னு சொன்னா செருப்பால் அடிப்பேன் அப்படின்னுங்க. தம் அடிக்காமல் எதுக்கு வாழ்ற அப்படின்னு சொன்னா இன்னொரு செருப்பால் அடிப்பேன் அப்படின்னுங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. கரெக்டான விஷயத்த செவிசாய்ங்க, கரெக்டான விஷயத்த கேளுங்க, கரெக்டான விஷயத்த பண்ணுங்க. ஓகேவா? வாங்க போகலாம் எடுத்துக்காட்டு பகுதிக்குள்ள. ஓகே, ஸோ இன்னைக்கு எடுத்துக்காட்டு பகுதியில் இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரயன் காஸ்லின் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஹாலிவுட் ஆக்டர். எதுக்காக இவரை கூட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவர் லிட்ரலி மீ. அதாவது நீங்கள் வந்து எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி லிட்ரலி மீ தான். ஒரு தின்னான பர்சன், அதாவது ஒரு ஒல்லியான நபராக இருந்தாலும் சரி ஓகே, ஓரளவுக்கு சபியான நபராக இருந்தாலும் சரி ஓகே, அதுக்கப்புறமா சரி ஓரளவுக்கு மஸ்கியூலரான நபராக இருந்தாலும் ஓகேடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ பல பிரச்சனைகளை தாண்டி வந்திருந்தீங்கன்னா இவரோட மூஞ்சி தான் உங்களோட மூஞ்சாக இருந்திருக்கும். அதனாலேயே You look broken, I can fix that அப்படிங்கிற மாதிரி நான் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காகவே இவரோட டயட் பிளான் மற்றும் ஒர்க் அவுட்டை தான் கொண்டு வந்திருக்கிறேன். பார்த்து கரெக்டான விஷயத்தை எடுத்துக்கிட்டு மாற்றிக்கோங்க, ஓகேவா? ஓகே, ஸோ இவரோட ஒர்க் அவுட்ஸ் அப்படின்னு வரும்போது நீங்கள் ப்ராப்பராக உங்களோட கோச் என்னெல்லாம் ஒர்க் அவுட்டை கரெக்டாக கொடுக்குறாரோ, உங்களோட மசில் கெயின்ஸுக்காகவும் உங்களோட கட்டுக்காகவும் என்னெல்லாம் டயட்டை கொடுக்குறாரோ அதை நீங்கள் பண்ணாலே ஓகே தான். பட் ஆப்ஸுக்கு இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண வேண்டியது இருக்கும். அதையும் தாண்டி முடிஞ்ச வாரம் உங்களோட ஒர்க் அவுட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா மசில்லாம் லூஸ் ஆகும் அப்படின்னு நினைக்காம கொஞ்சம் கார்டியோவில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். சைக்கிளிங் பண்ணுங்கள், இந்த ஒரு ஓடுறது பண்ணுங்கள், அப்படின்னா நடங்களேன், கரெக்டாக நடங்களேன், ஒரு 10 கிலோமீட்டர் நடந்து பாருங்களேன், அதுவே நல்ல ஒரு கார்டியோவாக இருக்கும். அதை தான் இவர் இவரோட ஃபிட்னஸில் சொல்லியிருந்தார், ஓகேவா? இவரோட மோட்டிவேஷன் இவர் சொல்கிறது பார்பியில் வர்ற மார்கட் ராபின்னு நம்ப முடியலல்ல. ஸோ இவரோட ஃபர்ஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா யோகட், அதுக்கப்புறமா ப்ரெட்டு, அதுக்கப்புறமா என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ரோட்டீன் ஷேக். ஆக்சுவலாக ப்ரோட்டீன் ஷேக்கில் கிட்டத்தட்ட ஒரு ஸ்கூப்புக்கு 25 கிராம்லேருந்து 30 கிராம் வரைக்கும் ப்ரோட்டீன் இருக்கும். ப்ரெட்டில் ஓரளவுக்கு கிராப்ஸ் இருக்கும், அதாவது ஒரே ஒரு ப்ரெட்டில் ஓரளவுக்கு கார்ப்ஸ் தான் இருக்கும். அதுக்கப்புறமா யோகட் அப்படின்னு வரும்போது ஃபைபர் கண்டென்ட் எல்லாம் தேவையான அளவு இருக்கும், ஓகேவா? ஓகே, ஸோ செகண்ட் மீலாக இருக்கிறது, அதாவது பகல் சாப்பாடாக இருக்கிறது ஃபிஷ், ரைஸ், வெஜிடபிள்ஸ், தேவையான அளவு மரக்கறி, ஓகேவா? ஸோ ஃபிஷ் மீன் அப்படின்னு வரும்போது ஃபைபர் கண்டென்ட்டும் இருக்குது, ப்ரோட்டீனும் இருக்குது. ரைஸ் அப்படின்னு வரும்போது தேவையான அளவு கார்ப்ஸ் இருக்குது. ரைஸ் அப்படின்னு வரும்போது அவரோட அளவுக்கு அவர் ஏற்ற மாதிரி ரைஸ் எடுத்துக்கிறாரு, உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதான் கார்டியோ பண்ணுறீங்களே, பிரச்சனையே கிடையாது. வெஜிடபிள்ஸ் அப்படின்னு வரும்போது ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி உங்களோட எனர்ஜியையும் பூஸ்ட்டாக வச்சுக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அடுத்ததாக தேர்ட் மீல்னு ஒன்று இருக்குது. ஓகே, 3 மீல் கிடையாது, மொத்தம் 4 மீல் இருக்குது. மூணாவது மீலை பார்ப்போம். மூணாவது மீல் ரொம்ப சிம்பிள். ஈவினிங்கில் உங்களுக்கு ஒரு ஸ்நாக் மாதிரிங்க, ப்ரோட்டீன் ஷேக் வித் பனானா. பனானாவில் தேவையான அளவு ஃபைபர் கண்டென்ட்டும் இருக்குது, கார்ப்ஸும் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி எனர்ஜியாகவும் வச்சுக்கும், அதுக்கேற்ற மாதிரியே உங்களுக்கு தேவையான கார்ப்ஸையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ப்ரோட்டீன் ஷேக் அப்படின்னு வரும்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஸ்கூப்பில் 25லேருந்து 30 கிராம் வரைக்கும் ப்ரோட்டீன் இருக்கும். அந்த ஒரு ஸ்கூப்புக்கு ஏற்ற மாதிரி இவருமே கூட குடிச்சிருக்கிறாரு. ஸோ ஈவினிங்லேருந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே ஒரு 50 கிராம் ப்ரோட்டீன் எடுத்திருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஸ்கூப்பில். பட் எனக்கு தெரிஞ்ச அவர் 2 ஸ்கூப் தான் எடுத்துக்கிறாரு. நீங்களுமே கூட 2 ஸ்கூப் எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். அப்படி இல்லைன்னா ஈவினிங் சிக்கன் சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடு. அதுக்கப்புறமா கடைசி மீலாக இருக்கிறது சிக்கன் 200 கிராம்ஸ், அதுக்கப்புறமா ஸ்வீட் பொட்டேட்டோஸ், அதுக்கப்புறமா ஒரு சேலட், அதாவது ஒரு வெஜிடபிள் சேலட் வச்சுருந்துருக்கிறாரு. ஸோ சிக்கன் 200 கிராமில் கிட்டத்தட்ட 50 கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் நீங்கள் எடுத்துக்கலாம். கரெக்டான ஒரு பெஸ்ட் பீஸு. நெஞ்சு பகுதி எடுத்தீங்கன்னா ஒரு 50 கிராம் வரைக்கும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா சேலட் அப்படின்னு வரும்போது ஃபைபர் கண்டென்ட் அதிகம். அதுக்கப்புறமா ஸ்வீட் பொட்டேட்டோஸ் அப்படின்னு வரும்போது கார்ப்ஸ் அதிகம். கார்ப்ஸ், ஃபைபர், புரோட்டீன் எல்லாத்தையுமே தேவையான அளவு எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால தான் இவரோட ஃபிட்னஸ் வந்து ஓரளவுக்கு பார்க்க நல்லாவே இருக்குது. ரொம்ப அப்பாவும் இல்லை, ரொம்ப டவுனாகவும் இல்லை, லிட்ரலி மீடா. சரி, ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாமா? ஓகே சோல்ஜர்ஸ், இன்னைக்கு நிகழ்ச்சியில் நிறைய விஷயம் பேசியிருந்தோம். நேர கட்டமைப்பு ரொம்பவுமே கம்மியாக இருக்குது, அதனால் ரீகேப்லாம் வேணாம். இன்னொரு நாள் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சல்லு. போயிட்டு வாங்க, டாட்டா.